வாங்க. இதோ இந்த கௌதம் தான் என்ன அப்படி சொல்ல சொன்னாரு.
இல்ல,
இதெல்லாம் உன்னோட வேலை தானா? அறிவில்லை உனக்கு? கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? இது என்ன விளையாட்டு விஷயமா?
அது வந்து ப்ரோ, சாரி ப்ரோ.
என்ன சாரி?
டேய் கௌதம், எதை இதுல விளையாடுறதுன்னு விவஸ்தை இல்ல.
டேய் டேய், ஏன்டா என் மானத்தை வாங்குற? என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
டேய், அதான் எல்லாரும் கேக்குறாங்கல்ல, வாயை திறந்து பதில் சொல்றா. எதுக்காடா அப்படியெல்லாம் பண்ண?
என்ன உண்மைய சொல்லு உண்மைய சொல்லுன்றீங்க. எல்லாரும் எப்ப பார்த்தாலும் இந்த குழந்தை விஷயத்துல என்ன சந்தேகப்பட்டு குத்தி குத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்துல நான் மட்டும் தான் காரணமா இருக்க முடியுமா? சூர்யா ப்ரோ பண்ணிருக்க வாய்ப்பே இல்லையா?
டேய், என்னடா உளர்ற?
கௌதம் போதும், கொஞ்சம் அமைதியா இருங்க. இவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். பாவம், எப்ப பார்த்தாலும் அவரையே சந்தேகப்பட்டுட்டு இருந்தா அவருக்கு ஏதோ மனசு உறுத்தி இருக்கு, அதனாலதான் இப்படி பண்ணிருக்காரு. தயவு செஞ்சு யாருமே இனி எல்லா பிரச்சனையும் இவரை வச்சு யோசிக்காதீங்க. இந்த வீட்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. யாரு வேணா எதை வேணா பண்ணிருக்கலாம்ல.
அப்பா, வாழ்க்கையில முதல் தடவையா என் பொண்டாட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கா.
டேய் கௌதம், விளையாட்டு ஒரு நாள் வனையாயிடும்டா. இனிமே இந்த மாதிரி கிறுக்குத்தனமா எதையும் பண்ணாத. சரி சரி, எல்லாரும் போங்க.
வா போலாம்.
என்னையா போட்டு கொடுக்குற மாட்டுவல்ல, அப்ப இருக்கு உனக்கு. தாத்தா ரூமுக்குள்ள போயிட்டா உன்னை விட்டுருவேனா? வெளியே வந்த உடனே உன்னை என்ன பண்றேன்னு பாரு.